ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இது என் மருமகளை காமிச்சிருக்கேன். ஆனால் இது முக்கியமான பதிவு. எல்லோரும் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? என்ன நான் இன்றைக்கி சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பங்குனி உத்திரம். நாளைக்கு வந்து 11 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. திங்கக்கிழமை தான் காலண்டரில் போட்டிருக்கோம் பங்குனி உத்திரம். ஆனால் அப்படி கிடையாது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தான் பங்குனி உத்திரம். திங்கக்கிழமை 11 மணி வரைக்கும் அந்த பங்குனி உத்திரம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால பூசாரியெல்லாம் சொல்லி விட்டாங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்சுது. காலண்டரை பார்த்து நான் திங்கக்கிழமைன்னு தான் நினச்சேன். கண்டிப்பாக நாளைக்கு வந்து விளக்கெல்லாம் தேய்ச்சி நல்ல பொட்டெல்லாம் அதுக்கு வச்சு விளக்குக்கு பூ வச்சு விளக்கேற்றி சாமி போட்டாலாம் தொடச்சி சாமி கும்பிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. சாமி அறையிலே வச்சு ஒரு பாதி லெமனில் மஞ்சத்தூள், ஒரு பாதி லெமனில் குங்குமம், இது ரெண்டையும் வச்சு வாசல் நில வாசல் இருக்குது பார்த்தீங்களா, நிலவுல நம்ம விளக்கு வைப்போம்ல, அந்த இடத்துல ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமம் தடவி வச்சுருக்கதும் வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் வந்து நம்மளோட சாப்பாட்டு கை பக்கம், அதாவது ரைட் சைடு இருக்கணும். லெஃப்ட் சைடு வந்து குங்குமம் இருக்கணும். இது ரெண்டு பக்கமும் இப்படி வச்சு சாமி கும்பிடுங்க. கல்லுப்பு ஒரு பாக்கெட்டு, மஞ்சத்தூள், இது ரெண்டும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நாளைக்கு சாமி கும்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவு படி இருந்ததுன்னா அந்த படியில் போட்டு சாமி அறையில் வைங்க. கிராம்பு 5 கிராம்பை வந்து அதில் குத்தி வச்சு நடுவில் ஒரே ஒரு பச்சை கற்பூரம் வைங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. வேணுனது கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.